பசுமாட்டுக்கு சந்தனம் குங்குமம் வைங்க. முன்னாடி வந்துருங்க.
முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முதல்ல நெத்தியில வைங்க.
நெத்தியில வைங்க.
துரிதோபசாந்தியர்த்தம் தர்மார்த்த காமமோக்ஷ சதுர்வித பலபுருஷார்த்த சித்தியர்த்தம் ஆதித்யான்னவ நாமகிரகாணாமனுகூல்யதா சித்தியர்த்தம் விஸ்வகாமியார்த்த சித்தியர்த்தம்.
மேலே ஏற்றி வைங்க.
ஓம் கந்தத்வாராம் துராதரஷ்யாம் நித்யபுஷ்டாம் கர்ஷணீஹே மீஷரேஹம் சர்வபூதானாம் தாமிஹோ பஹ்வகே ஸ்லோகம்.
அப்படியே இந்த பக்கம்
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அப்படியே வயிற்றுல இந்த வயிற்றுல அந்த சைடில் அப்படியே அந்த சைடில் வச்சு வாலில் அந்த சைடு வயிற்றுல வச்சுடுங்க. கண்ணுக்குட்டி நெத்தியில் வச்சுடுங்க.
அப்படியே ஒரு ரெண்டு
வைங்க மேலே, அந்த முதுகுல எல்லாம் வைங்க. சொன்னாங்க அப்படியே மேலே மேலே ஒரு மூணு இடத்துல வச்சு.
அந்த பக்கம் போகலாம். திருவந்தே நீங்க நான் மந்திரம் சொல்லி முடிச்சோன்னே போடலாம். த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவந்தேவோ ப்ரகஸ்பதிः த்ருவந்த இந்திரஸ்யாக்னேச்ச ராஷ்டிரம் தாரகதாம் த்ருவம். வஸ்திரம் போடுங்க பசுமாட்டுக்கு.
அதே மாதிரி இங்கே கழுத்தில் சுற்றி விட்ருங்க.
தேவாக கண்ணுக்குட்டிக்கு ஒருத்தர் போடுங்க.
குட்டி அப்படியே கழுத்தில் மாலை மாதிரியே சுற்றி விட்டு கட்டி, மாலை மாதிரி சுற்றி விட்டு அப்படியே ஒரு மேலே வச்சு ஒரு முடி சும்மா போட்டு விட்ருங்க. கீழேருந்து போடுங்க.
கீழே இருந்து போட்டு மேலே கட்டு.
அப்படியே ஒரு ஒரு முடிச்சு போட்டு நல்லா சுற்றி விட்ருங்க. ரொம்ப டைட் வச்சிட வேணாம். ஆ ஓகே, அவன் ஒன்றும் பண்ண மாட்டான்.
கண்ணுக்குட்டி சுற்றி வாங்க.
வாங்க, அப்படியே பின்னாடி வந்துருங்க. சந்தனத்தை மட்டும் இங்கே கொடுங்க. இந்த குங்குமத்தையும் வச்சுங்க. பின்னாடி வந்துருங்க. நான் சொல்கிற இடத்துல அர்ச்சனை பண்ணுங்க. இந்த இடத்துல அர்ச்சனை பண்ணுங்க. அப்படியே குங்குமம் வச்சுருக்கவங்கள்ட்டேருந்து மிச்சவங்க
மாட்டு கிட்ட ரொம்ப நெருங்க வேணாம்.
கொஞ்சம் தள்ளி.
ஏன்னா தப்பு.
நமஹான்னு சொல்லக்குள்ள அந்த ஓம் ஹாம் அனந்தாசனாய நமஹ.
நீ காலை உடஞ்சுன்னா அப்புறம்.
ஓம் ஹாம் தர்மகந்தாய நமஹ. ஓம் ஹாம் ஞானநாதாய நமஹ. ஓம் ஹாம் வைராக்கியகேசரேभ्यो நமஹ. ஓம் ஹாம் ஐஸ்வர்யகர்ணிகாயை நமஹ. ஓம் ஹாம் பத்மாய நமஹ. பத்மஸ்யோபரி. ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாசனாய நமஹ. ஓம் ஹாம் கோமாத்ரம்பிகாமூர்த்தயே நமஹ. கையில் வச்சுங்க. நான் மந்திரம் சொல்லி முடிச்சோன்னே மறுபடியும் அர்ச்சனை பண்ணுங்க. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீமோத சமஸ்ததேவ வனிதாம் லோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்யகுடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரகாம். கையில் வச்சிருந்ததை
அப்படியே கையில் வச்சிருந்ததை போட்டு.
யாவாக்கிய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அவகுண்டன தேனோ தாளத்ரக பத்மமுத்ராஞ்ச பிரதர்ஷ்யாஹ. அப்படியே முன்னாடி வந்துருங்க. 4 மந்திரம் சொல்லுவேன். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு காலில் 4 காலுக்கும் அர்ச்சனை. ஓம் ஹாம் ரிக்வேதாய நமஹ. ஓம் ஹாம் யஜுர்வேதாய நமஹ.
இப்படி சுற்றிட்டு போங்கக்கா. வல பக்கமாக தான் சுற்றணும்.
ஓம் ஹாம் சாமவேதாய நமஹ. ஓம் ஹாம் அதர்வணவேதாய நமஹ.
இந்த காலுக்கு வந்துருங்க.
போதும்க்கா. மறுபடியும்
மறுபடியும் பின்னாடி மேலே
மேலே அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்படியே அங்கே பண்ணிக்கோங்க. சுற்றிட்டீங்க, இப்படி போய் நில்லுங்க. சரி, சுற்றிட்டு போய் அங்கே நில்லுங்க.
சுற்றி வந்துட்டு இப்படி
அங்கே பின்னாடி முன்னாடி அர்ச்சனை பண்ண மாதிரியே பண்ணுங்க.
மகாவித்யாயை நமஹ. ஓம் மகாவித்யாயை நமஹ. ஓம் மகாயோகாயை நமஹ. ஓம் மகோத்கராயை நமஹ. ஓம் மாகேஸ்வர்யை நமஹ. ஓம் யோகரூபாயை நமஹ. ஓம் யோகினி கோடிசேவிதாயை நமஹ. ஓம் ஜகாயை நமஹ. ஓம் விஜயாயை நமஹ. ஓம் கௌமார்யை நமஹ. ஓம் சர்வமங்கலாயை நமஹ. ஓம் ஹிங்குலாயை நமஹ. ஓம் விடாசின்யை நமஹ. ஓம் ஜுவாலின்யை நமஹ. ஓம் ஜுவாலமூர்த்தின்யை நமஹ. ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமः. நானாவித பரிமள புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அந்த குங்குமத்தை என்கிட்ட கொடுத்துருங்க. அப்படியே நடுவில் உள்ளவங்கள்ட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு
எல்லாரும் ஒரு ஒரு கை அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்படியே கையை கூட பிடிச்சிக்கோங்க.
கை அப்படியே பிடிச்சிக்கோங்க.
கொஞ்சம் மேலே தூக்கிட்டேன்.
ஸ்ரீ கோமாத்ரம்பிகாய நமோ நமः. தூபமாக்ராபயாமி. அந்த பழத்தட்டத்தை எங்கே எடுத்து
பழத்தை தாங்க தானே.
அப்படியே சென்டரில் கொடுத்துருங்க எல்லாரும். கற்பூர்ண சன்னாவதி சம்யுக்தம் கதலீபல தாம்பூல நாளீகீர காஷ்மீராவல நாரங்காபலம் நிவேதனம் நிவேதயாமி. அங்கே டேபிள்லேயே வச்சுக்கோங்க. அவங்களும் வந்துருக்கோம். சேர்ந்தாப்புல அதில் போடுங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கற்பூரநீராஞ்சனம் கற்பூரநீராஞ்சன ஜோதிஹ கொடுத்துருங்க. அப்படியே பசுமாடு கண்ணுக்குட்டியை 3 டைம் சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு இந்த குங்குமம் எடுத்து நெத்தியில் வச்சுக்கோங்க. வாங்க, அப்படியே எல்லாரும் பசுமாடு கண்ணுக்குட்டி சுற்றி வாங்க. 3 டைம் சுற்றி வாங்க.
கொஞ்சம் பெரிய ரவுண்டாக போட்டுக்கோங்க.
நெத்தியில் வச்சுக்கோங்க.
சரிங்க சார். அதான் மேடம் மண்டே கூப்பிட்டு சொன்னீங்களா, அதான். Okay okay, thank you madam.
WhatsApp open பண்ணிட்டு வாட்ஸ்அப் பார்த்துட்டு லைனில் வாங்க.
குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க.